Welcome to Vani's Kitchen. நாம் இன்றைக்கி செய்ய போகிறது பூரண கொழுக்கட்டைங்க. பிள்ளையார் சதுர்த்தி ஸ்பெஷல் பூரண கொழுக்கட்டை. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துக்கலாம். அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன், வெல்லம், ஏலக்காய் பொடி, பாசுமதி ரைஸ், தேங்காய் துருவல். இவ்வளோதாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கால் கப் அளவுக்கு பாசுமதி ரைஸ் ஊற வச்சிடலாங்க. இந்த ரைஸ் இப்படியே ஊறட்டுங்க. நம்ம அதுக்குள்ளே மாவெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கொழுக்கட்டை மாவு எடுத்திருக்கேங்க. நீங்கள் பச்சரிசி மாவு வேணும்னாலும் எடுத்துக்கலாம். தலை தட்டுற அளவுக்கு ஒரு கப் கொழுக்கட்டை மாவு இதில் சேர்த்துடலாம். ஒரு அரை கப் அளவுக்கு சுடுதண்ணி சூடு பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சுடுதண்ணி சூடாக இருக்குங்க. இந்த சுடுதண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாவில் பிணைஞ்சிடலாம். சுடுதண்ணி ரொம்ப சூடாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். இந்த மாவில் ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணுங்க. ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாட்டமும் இல்லாமல் இந்த அளவுக்கு இருக்கணும். இது இப்படியே இருக்கட்டும். நம்ம பூரணம் ரெடி பண்ணிடலாம். தேங்காய் துருவல் வந்து மாவு அளந்த அந்த மெஷர்மெண்ட் கப்பு அளவு அளவுப்படி பார்த்திங்கன்னா ஒரு கப்புக்கு அரை கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேங்க. ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து அரை கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இந்த அரை கப் தேங்காய் துருவலை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப் மாவுக்கு அரை கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கோம். கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கோம். இதுதான் மெஷர்மெண்ட்டு. இந்த வெல்லம் வந்து தூசி மண் எதுவும் இல்லாமல் கரைச்சிட்டு பாகாக எடுத்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துடலாம், கால் கப் அளவுக்கு. பாருங்கள், இப்போ நம்ம வெல்லம் கரைஞ்சிருச்சுங்க. நம்ம போட்ட வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. பதம் தேவையில்லை, இந்த மாதிரி கரைஞ்சா போதும். இப்போ இதில் உள்ள தூசியை வடிகட்டிக்கலாம், ஃபில்டர் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ இதில் எவ்வளோ தூசி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த பாகு இப்படியே இருக்கட்டுங்க. இந்த தேங்காய் வந்து லேசாக வறுத்துட்டு பாகை அதில் சேர்த்துடலாம். பேன் ஹீட் பண்ணிக்கலாங்க. பேன் ஹீட் பண்ணிவிட்டு தேங்காய் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதுலேயே தேங்காய் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
தேங்காய் லேசாக வறுபட்டால் போதுங்க. இதில் உள்ள ஈரப்பதம் போனால் போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ வந்து வெள்ளை பாகு வந்து இதில் சேர்த்துடலாம். ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கிற வெள்ளை பாகு இதில் சேர்த்துடலாம். இந்த தண்ணி வற்றணுங்க. இந்த தண்ணி வற்றி கொஞ்சம் அப்படியே திக்காக வந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். ஏலக்காய் பொடி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா குட்டி குட்டி பாலாக பிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி இந்த பிளேட்டில் வச்சிடலாம். கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், குட்டி குட்டி உருண்டைகளாக பிடிச்சாச்சுங்க. நம்ம எடுத்த தேங்காவோட அளவு வந்து இந்த அளவுக்கு நமக்கு பூரணம் கிடச்சிருக்கு. இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் வந்து நம்ம ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். இப்போது நம்ம ஊற வச்சுருந்த பாசுமதி ரைஸ் வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ இதை வந்து இந்த பிளேட்டில் கொட்டி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம அந்த பூரணம் ரெடி பண்ணின உடனே இதில் வந்து பரட்டி எடுக்கணும். அதனால் இந்த ஊற ஊறின ரைஸ் வந்து இதில் வச்சிடலாம். இதை வந்து நல்லா இதை மாதிரி தட்டிட்டு இந்த குட்டி பால் வந்து இதுக்குள்ளே வச்சுட்டு அவ்வளோதாங்க. இப்போ வந்து இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம இந்த பிளேட்டில் வச்சு இந்த பிளேட்டில் வச்சுருக்கேன் இல்லையா, இந்த ரைஸில் இதை போட்டு அப்படியே பரட்டிடலாம். அவ்வளோதாங்க. இது இப்படியே இருக்கட்டும். இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த கொழுக்கட்டை ரெடி பண்ணுற கேப்பில் வந்து இட்லி பானையில் தண்ணி கொதிக்க வச்சுட்டு வந்துடலாங்க.
இப்போ இதை வந்து இட்லி பானையில் வச்சு வேக வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடிடலாங்க. கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாங்க. நம்மளோட சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, விரிசல் இல்லாமல் எவ்வளோ அருமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அவ்வளோதாங்க, சுட சுட நம்மளோட அருமையான கொழுக்கட்டை ரெடிங்க. நான் சொன்ன இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களோட கொழுக்கட்டையும் அருமையாக வரும். நீங்கள் ரைஸ் வேகிறதுக்கு டைம் எடுக்குதுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் வெந்தது இந்த கொழுக்கட்டை வந்து. நான் அந்தளவுக்கு தண்ணி அடியில் வச்சு வச்சேன். நீங்களும் அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஆஃப் அன் ஹவர் வேகிற மாதிரி கீழே தண்ணி வச்சுருங்க. அப்போ தான் இந்த கொழுக்கட்டை வேகிறதுக்கு அந்த அவ்வளோ டைம் எடுக்குது. ஸோ அது ரொம்ப முக்கியம், டைம் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ இந்த கொழுக்கட்டையை புட்டு பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சாஃப்டான சூப்பரான கொழுக்கட்டை ரெடி. நம்மளோட சூப்பரான கொழுக்கட்டை ரெடிங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு இந்த விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக கொண்டாடுங்க. அந்த விநாயகரோட அருள் உங்களுக்கு தான். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.